Welcome to Golden Channel. வாங்க, இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம்.
இன்று டெல்லி பயணம் செய்யும் தமிழக முதல்வர் தொடர்ந்து 3 நாட்கள் டெல்லியில் தங்குகிறார். அவர் தமிழகத்துக்கு தேவையான திட்டங்கள் மற்றும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து பிரதமர் மற்றும் மத்திய மந்திரிகளுடன் ஆலோசனை நடத்த உள்ளார்.
நாளை காலை டெல்லி லோக் கல்யாண் மார்க் பகுதியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் பிரதமர் மோடியை முதலமைச்சர் சந்தித்து பேசுகிறார். இந்த சந்திப்பின் பொழுது 35 முக்கிய விஷயங்கள் பற்றி பிரதமருடன் முதலமைச்சர் பேச உள்ளார். இந்த சந்திப்பின் பொழுது பிரதமர் அலுவலக அதிகாரிகள், தமிழக தலைமைச் செயலாளர் இறையன்பு உள்ளிட்டோரும் உடன் இருப்பார்கள். தமிழக முதலமைச்சர் மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை. தமிழகத்தில் போலி குடும்ப அட்டைகள் ஒழிக்கப்பட வேண்டும். உயர்தர கல்வி, உயர்தர மருத்துவம் வழங்க வேண்டும். மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். உணவுப் பொருட்கள் சுத்தமானதாகவும் தரமானதாகவும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். நகர்ப்புற, ஊரக பகுதி காலி பணியிடங்களை தகுதியான நபர்களை கொண்டு நிரப்பிட வேண்டும். கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக பொறுப்புகளில் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்குமாறு ஆட்சியர்கள் பணியாற்ற வேண்டும் என மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு அறிவுறுத்தினார். 27 மாவட்டங்களில் இந்த வார இறுதிக்குள் 50% பேருந்துகளை இயக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் போக்குவரத்து கழகங்கள் 50% பேருந்துகளை இயக்கும் வகையில் ஆயத்தமாகி வருகின்றது. அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டதும் அரசு பேருந்துகள் இயங்கும். இந்த சேவை மாவட்டத்திற்குள்ளேயே இயங்கும் என தகவல் தெரிவிக்கின்றன. மாணவர்களின் சேர்க்கையின் பொழுது எந்தவிதமான படிவத்திற்கும் கட்டணங்கள் வசூலிக்க கூடாது. மாணவர் சேர்க்கை அரசு விதிகளின்படி செயல்பட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் மாணவர் சேர்க்கையை நிறுத்தக்கூடாது என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தங்க நகையின் தரத்தை குறிக்கும் ஹால்மார்க் முத்திரை கட்டாயம் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. முதற்கட்டமாக 256 மாவட்டங்களில் இன்று ஜூன் 16 முதல் இந்த உத்தரவு அமலுக்கு வருகிறது. மத்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள தாஜ்மஹால், மாமல்லபுரம் போன்ற 3693 நினைவுச் சின்னங்கள் மற்றும் அருங்காட்சியகங்கள் இன்று முதல் திறப்பு. அருங்காட்சியகத்தின் உள்ளே செல்ல ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டும். தமிழகத்தில் நேற்று கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை 11,805. சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களின் எண்ணிக்கை 23,207. கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 267. பாசனத்துக்காக கல்லணை இன்று திறக்கப்படுகிறது. கேரளாவில் அத்தியாவசிய பொருட்கள் விற்கும் அனைத்து கடைகளும் எல்லா நாட்களும் திறந்திருக்கும். அமெரிக்காவில் ரசாயன ஆலையில் பயங்கர தீ விபத்து. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் 97 ரூபாய் 91 பைசாவிற்கும் டீசல் 92 ரூபாய் 4 பைசாவிற்கும் விற்கப்படுகிறது. தங்கம் விலை நிலவரம். 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 4585 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 36,680 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் 76 ரூபாய் 10 பைசாவிற்கும் 10 கிராம் 761 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. Thanks for watching. Subscribe Golden Channel. Click the bell button.